கீழ்வானம் வெள்ளந்து எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தன கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னும் கோடு களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனே சென்று நாம் சேவித்தால் ஆவாரென்னு ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் பெண்ணை கீழ்வானம் வெளுத்து விட்டது, எருமைகள் பனி புல் மேயச் சென்று விட்டன. நமக்கு முன் சென்றவர்களையும் நிறுத்தி உன்னை எழுப்புவதற்காக உன் வாசலில் நிற்கிறோம். அந்த தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அவன் நம்மேல் இரக்கப்பட்டு அருள் புரிவான் என ஆண்டாள் தாயார் தன் தோழியை எழுப்புகிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.